வங்கக்கடலில் மீண்டும் புதிதாக புயல் சின்னங்கள் உருவாகுமா என்பது குறித்து இந்த வானிலை அறிக்கையில் நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து அதிகமாகிட்டே வருது. ஏன்னா கடந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலத்தை கடந்து சென்ற நிலையில தமிழகத்திற்கு இந்த வருஷம் புயல் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல கேள்விகள் கேட்டதுனால தொடர்ந்து எப்பொழுது உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ கடந்த சில நாட்களாக ஒரு ஓரிரு நாட்களாக மழை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கணிசமாக தீவிரம் அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சில இடத்துல கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழை கூட கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. பரவலாக நமக்கு மிதமான மழையாக ஆரம்பித்து பின்னர் தான் நமக்கு மிக கனமழையாக ரொம்ப தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. எந்தெந்த தேதிகளுக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், எந்த மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறது இப்போதாங்க நமக்கு தீவிரமும் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கடந்த சில நாட்களாக முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், இந்த தேதிகளில் உறுதியாக மழை வாய்ப்பு இருக்கும், தயாராக இருங்க எதிர்கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேதிகள் முதற்கொண்டு அறிவிச்சிருந்தோம். சரியா நம்ம சொன்ன தேதியிலையும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை வாய்ப்பானது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதுல குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அதிக இடங்கள்ல மழை பொழிவையும் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது இன்னைக்கு பார்க்க போறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் தென் மாவட்டங்களும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு நேற்றைய தினங்கள்ல வட தமிழ்நாட்டுல நல்ல ஒரு மழை பொழிவு நம்ம தெரியாம இல்ல, நிறைய இடங்கள் சென்னையில ஆரம்பிச்சு கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட உள் மாவட்டங்களாகட்டும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது நேற்றைய தினங்கள்ல பரவலாக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்தது. ஆனா தென் மாவட்டத்துல சரிவர மழை தொடங்கலை அப்படின்னு சொன்னதுனால தென் மாவட்டங்களை இன்னைக்கு நம்ம முதலாவதாக பார்க்க போகிறோம். இனி வரும் நாட்கள்ல தென் மாவட்டத்துலதான் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதுல குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகள்ல மழை சற்று தீவிரமா இருக்குங்கிறத மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழையானது குறிப்பா நவம்பர் 9, 10 மற்றும் 11ஆம் தேதிகள் இந்த நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இந்த நவம்பர் நாட்கள்ல தான் தென் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. அதிலும் குறிப்பா அந்த 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மழை சற்று வலுவாகவே எதிர்பார்க்கிறோம். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இடங்கள், அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மழை வராது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு தான் மிக கனமழை பொறுத்தவரை அதிகமா காத்துக்கிட்டு இருக்கு. நவம்பர் 14ஆம் தேதிக்குள் எல்லா பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை நிச்சயம் தீவிரமாக பதிவாகும்.
அதுல குறிப்பா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும், தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழையானது நிச்சயமாக பதிவாகும். ஏற்கனவே சில பேர் கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, மதுரையில கனமழை ஆரம்பிச்சது, அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்திலும் கணிசமா மழை பெய்ய தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இருந்தாலும் சில ஊர்களில் மட்டுமே மழையானது பதிவாயிருக்கு. சில இடங்கள்ல பார்த்தா மழையே வராம போயிருக்கு. இங்க மழை வராத பகுதிகளுக்கு நவம்பர் 9ல இருந்து 14 தேதிக்குள்ள கனமுதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். அதனால பொறுமையாக இருங்க, எல்லா மாவட்டத்திலும் மழை தீவிரமா இருக்கும். ஏன் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக மழை வந்து பதிவாகுதுங்கிற அந்த தகவலையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது வங்கக்கடலிருந்து நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் கரையை கடக்காத ஒரு சூழ்நிலையினாலதான் நமக்கு மழை பொழிவே இல்லாம இருந்தது. அதுவும் இப்போ நமக்கு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இப்போ பகுதியா பெய்ய காரணம் நேரடியாக எந்த ஒரு புயலோ அல்லது தாழ்வு மண்டலமோ தமிழ்நாட்டுல கரையை கடக்கல அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆகவே தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல எந்தெந்த தேதிகள் வரைக்கும் மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே 3 சென்டிமீட்டர்ல இருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதை தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். நிறைய பகுதிகளில் கனமழையும் இடைவிடாத மழை வாய்ப்புகளும் நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு பரவலாக மழையும் தொடர்ந்து நீடிக்க போகுதுங்க. அதனால சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பாருங்க. அதே மாதிரி உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டாவில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாகவே நமக்கு தீவிரம் அடையும். அதனால மழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகங்கள் தேவையே கிடையாது. நவம்பர் 14 வரைக்கும் பரவலாக தொடர் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் நமக்கு வந்து தீவிரம் அடையும். ஏற்கனவே வெயிலுடைய தாக்கம் நிறைய இடங்கள்ல கணிசமாக அதிகரித்து காணப்பட்டதை பார்த்தோம். இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு பகல் நேர வெயில் சற்று கணிசமாக குறைந்து மழை வாய்ப்புகள் மாலை இரவுல அதிகரித்து காணப்படும். அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை பொழிவு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு உள்ளிட்ட இடங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மற்றும் திருப்பத்தூர், குறிப்பா ஜோலார்பேட்டை இது போன்ற இடங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில சமயங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் பரவலாக நமக்கு வந்து பதிவாகும். சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், எடப்பாடி, அதை தொடர்ந்து இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். கரூர், பஞ்சப்பட்டி, அதே மாதிரி நாமக்கல், மோகனூர், ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா இருக்கு.
நிறைய நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்குமாவது உள் மாவட்டத்துல நீங்க மழை எதிர்பார்க்க முடியும். அதாவது அதிக நேரம் மழை அப்படிங்கிறது கிடையாது, ஒரு குறுகிய நேர மழை தான். ஒரு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக மழை இருக்கலாம். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் அதே போலதான் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரங்கள் வரைக்கும் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்பு உறுதியாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல சில இடத்துல நமக்கு மழை பொறுத்தவரை லேசான மழையாக அதிகபட்சம் எதிர்பாருங்க. மற்றபடி பெரிதளவுல கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு வந்து கனமழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில வந்து எல்லா இடங்களிலுமே நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது இல்லை. பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் லேசான மழை பொழிவு மட்டுமே மேற்கு தொடர்ச்சியில அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட அநேக இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கணிசமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆனா வந்து லேசான மழை தான், அதிக கனமழையானது இல்லை. பனிப்பொழிவு மட்டும் அதிகாலையில அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இதில் அதிகபட்சமாக தென் மாவட்டங்களில் மிக கனமழையும் வட தமிழகத்தில் கனமழையுமாக எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் மழை இல்லாத மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்க போகுது. அதனால கமெண்ட் செக்ஷன்ல மழை வரல, மழை ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே சீக்கிரமா நீங்க பாருங்க, அடுத்து வரும் நாட்கள்ல எங்க ஊர்ல அதிக மழை வந்து பதிவாச்சுன்னு சொல்லி கமெண்ட் போட தான் போறீங்க. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். மழை எங்க ஊருக்கு நீங்க சொன்ன மாதிரியே எங்க ஊர்ல மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்டை இனி வரும் நாட்கள்ல பார்க்க முடியும். அதனால மாலை இரவு நேரங்கள் தொடர்ந்து உஷாராக இருந்துக்கோங்க. சொல்லக்கூடிய தேதிகள்ல மட்டும் கவனமாக இருந்தா போதும். நவம்பர் 14 வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு விட்டு விட்டு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.